பாடலை பற்றிய கவிதை இது. சோலை மலர் தூங்கி எழ தாலாட்டு, சோலை மலர் தூங்கி எழ தாலாட்டு, பகையை துரத்தி மகிழ்ந்தாடுதற்கோ போர்ப்பாட்டு. கல்வி காலை பகல் படியென்றே தாய் நோக்கு, நீதான் கரி கருப்பாதை மூடி வைக்க கதவான தேக்கு. ஆலையிட்ட கரும்பாக பெண்ணினத்தை அடக்கி ஆண்டிருந்த வேதத்தை அடக்க வந்த வேட்டு. வேலை பணி தமிழர்க்கே வேண்டுமென அன்றே விழித்திருந்து விழிக்க வைத்த வீர் தந்த வேந்தே. ஏடெடுத்து கவிவரைய எத்தனையோ அழைத்தும் ஏழைப்பட்ட துயரத்திலே உன்மனத்தை நினைத்தாய். மாடெடுத்து வகை வகையாய் பிரித்து சொல்லி மகத்தான பொது உடைமை பாடம் தந்தாய். ஓடெடுத்தே பிழைக்கின்ற ஆரியரின் கொட்டம் உண்டில்லை என்றாக்க ஒளித்து நின்றாய் வேட்டும். வேடெடுத்த பானையிலே வெண்ணிலவை கண்டாய், வேடெடுத்த பானையிலே வெண்ணிலவை கண்டாய், வேற்பலாவில் நீதானே விதவை நிலை கண்டாய். கடைக்கண்ணால் மாமலையை கடுகாக்கும் காதல், கடைக்கண்ணால் மாமலையை கடுகாக்கும் காதல், கணக்காக தொண்டரத்தை பதியமிடும் இல்லால். உடை போட்டும் முகங்காட்டும் முழுநிலவின் நாணம், உளங்கலந்த வெள்ளத்தில் வெள்ளம் போல் ஞானம். கடைநாளில் இருக்கின்றாய் எனும் பேரால் வாழ்வும் கரும்பாக இனிக்கின்ற முதியோரின் கனிவு. படைதிரட்ட எத்தனையோ பகுத்தறிவு பாடல் பார் முழுதும் பொதுவாக்க நீதெந்தாய் நாளும். முடக்க வரும் முடைநாற்ற மதஞ்சாதி மறந்தே முன்னேறாய் நீ நடந்தாய் பாட்டாளி அழைத்தே. தடம் போட்ட பெரியாரின் கொள்கைகளை நீயே தமிழ் அமிழ்தில் தோய்த்தெடுத்து பாட்டாக யாத்தாய். வடமிழுப்போம் தமிழ்த்தேரை, வடமிழுப்போம் தமிழ்த்தேரை நீ போட்ட வழியில், மாப்பெரியார் காட்டி நிற்கும் பகுத்தறிவு ஒளியில். விடமாட்டோம் சாத்திரப்பொய் சலக்குகளை இங்கே, வேலெடுப்போம் வாளெடுப்போம் பாவேந்தும் தமிழில். நன்றி, வணக்கம்.